Mahanathi அடுத்த ப்ரோமோவில் காவேரி ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. விஜய் எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் காணலன்னு சொல்லி ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோனை நோண்டிட்டு இருக்கும்போது வந்து பின்னாடி வந்து பசுபதியோட கார் வந்துட்டு இருக்கு. காவேரியை பார்த்தோன்னே இவளை இன்னைக்கு எப்படியாவது இடிச்சு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி காரில் ஸ்பீடாக வந்துட்டு இருக்காங்க. காவேரி எதையும் கண்டுக்காம அப்படியே ஃபோனை நோண்டிட்டு இருக்காங்க. இந்த டைமில் விஜய் டக்குன்னு வந்துட்டு காவேரியை வந்து பிடிச்சி இழுத்து வந்து அந்த ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்றிருந்தாங்க. விஜய் வந்து திரும்பி பார்க்கும்போது அந்த கார் வந்து திருப்பி எடுத்துகிட்டு கொண்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் இது பசுபதி கார் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் பண்ணுற பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி வந்து காவேரியை வந்து வீட்டில் கூட்டிகிட்டு போய் தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த சாரதா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. இல்லை, இவ வந்து நடு ரோட்டில் நின்று ஃபோனை நோண்டிட்டு இருக்கா, ஒரு கார் வந்து இடிக்க வந்துச்சு, நான் வந்ததுனால எப்படியோ வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சாரதாவும் காவேரியை திட்டுறாங்க, இவளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, வயிற்றுல குழந்தை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விஜய் வந்து நினைக்கிறாங்க எப்படியாவது இதை கண்டுபிடிச்சே தீரணும், பசுபதினு அவ்வளோதான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.